கர்த்தருக்குள்ளே பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த பிப்ரவரி மாதத்தில் கர்த்தர் அடியனொரு தேவ வார்த்தை ஒரு வசனம் அடியன் கொடுத்திருக்கிற, அது நான் வந்து உங்களோடு ஷேர் பண்ணி நான் பேசுவான் என ஆசைப்படுகிறேன். உபாகமம் முப்பதாம் அதிகாரம் ரெண்டு மூணு வசனம். கர்த்தருடைய அடுக்கிലേക്ക് திரும்புங்கள், நீயும் உங்கள் பிள்ளைகளும் பூர்ண இருதயத்தோடும் பூர்ண மனசோடும் நான் உங்களுக்கு சொல்லுகிற வாக்கு கேட்டு அனுசரிக்கப்பட்டால் உங்கள் தெய்வமாய கர்த்தர் உங்கள் நிலைமை மாற்றி உங்களோடு இரக்கப்பட்டு உங்களிലേക്ക് மனம் திரும்பி சகலவிதமான பிரச்சனைகளில் நின்றும் உன்னை கூட்டி சேர்த்து உன்னுடைய எல்லா விதமான வியாதியில் நின்றும் கர்த்தர் குணமாக்கும் என்று கர்த்தர் இந்த வார்த்தை மூலமாக சொல்லுகிறது. பிரியமான சகோதர சகோதரிகளே, கர்த்தருடைய அடுக்கிലേക്ക് திரும்புங்கள் என்று தேவனாய கர்த்தர் சொல்லுகிறது. அதாவது உன்னோட வாழ்க்கையில் காணப்படுகிற பலவிதமான போராட்டங்கள், வேதனைகள், துன்பங்கள், கஷ்டங்கள் எல்லாம் இருக்கிற. ஆகவே என் தேவனாய கர்த்தர் சொல்லுகிறது, உன்னுடைய கஷ்டங்களெல்லாம் நான் அறிஞ்சிருக்கிறேன், நான் பார்த்து கொண்டே இருக்கிறேன். ஆனால் உனக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஒரு வாழ்க்கை நீ ஆசைப்பட்டால், அதாவது சந்தோஷத்தோடும் சமாதானத்தோடு கூட வாழுகிற ஒரு வாழ்க்கை நீ ஆசைப்பட்டால், இப்போது உன்னோட நிலைமை, அதாவது இப்போ நீ உலக சப்தத்துக்கு செவி கொடுத்து தேவ சப்தத்தை நீ மறுதளிச்சு இன்னைக்கு உலகத்தில் என்றெல்லாம் நடக்கிறோ அதேபடி நீ உலக சப்தத்தை கேட்டு என்னோட வாழ்க்கையிலே அனவதி கர்த்தருக்கு பிரியமல்லாத காரியங்கள் நீ செய்து கொண்டிருக்கிற. அதாவது இந்த காலகட்டம் மிகவும் கஷ்டமான வேதனை உள்ள ஒரு காலகட்டத்திலேக்கு போகிறதம்மா. நேற்று பார்த்தீங்களா, வாலிபா மக்கள் இவ்வளோ அளவுக்கு இன்னைக்கு இன்டர்நெட்டு, வீடியோ, அதே போல் கேமு, அதேபடி சில சில மோசமான காரியங்களிலேக்கு, அருவருப்பான காரியங்களிலேக்கு இந்த ஓடிக்கொண்டிருக்கிறா. இன்னைக்கு தேவ சப்தம் கேட்குற யாருமே இல்லை. எல்லா மனிதர்களும் உலக சப்தத்தை கேட்டு ஓடிக்கொண்டிருக்கிறது.
ஆகவே இந்த உலக சப்தம் கேட்க கேட்க உங்கள் குடும்பங்களில் உங்களோட வாழ்க்கையிலே பலவிதமான பைசாச்சிக போராட்டங்களால் நீங்கள் வேதனைப்பட்டு கொண்டு இருக்கிறார். இனியும் அது வரும். காரணம், இப்போ உங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கலாம், இது கொண்டு ஒரு சமாதானம் உங்களுக்கு கிடச்சிருக்கலாம். ஆனால் இது ஒரு நித்தியமான சமாதானம் கிடையாது, ஒரு நித்திய சந்தோஷமும் கிடையாது. ஏன்னா இன்னத்தை லோகம் ஓடிக்கொண்டு இருக்கிறது மகா அபகடகரமான ஒரு நிலைமையில் இன்னும் லோகம் ஓடிக்கொண்டிருக்கிற உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆகவே இன்னைக்கு கண்டவர் சொல்லுகிறது, நீயும் நின்ற பிள்ளைகளும் மனம் திரும்புங்கள். நீ பாவத்துக்கு அடிமைப்பட்டு போகாத, நீ உலக சப்தத்துக்கு நீ கீழ்ப்படிந்து போகாதே, நீ தேவனோட சப்தத்தை கேளுங்க. அதாவது நீ தேவனோட வார்த்தைகளுக்கு கேட்டு கீழ்ப்படிந்து நீயும் நின்ற பிள்ளைகளும் என்னிடத்தில் மனம் திரும்பி வந்தீங்களா, உங்களுக்கு எப்படிப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் தேவனாய கர்த்தர் உன்னை நிலைமை மாற்றி உங்களின் மேல் அவர் இரக்கப்படுவார். காரணம், தேவனாய கர்த்தர் நம்முடைய தேவன் மன உருக்கத்தின் தேவனா. பிள்ளைகள் ஏதாவது தப்பு பண்ணி பார்த்தீங்களா, அவர் பரலோகத்தில் இருந்து கொண்டு அவர் பார்த்து வேதனைப்பட்டு அவரு அழுவார். ஏன்னா அவரை உருவாக்கின பிள்ளைகள் தப்பான மார்க்கத்திலோடு இந்த குடும்பம் கடந்து போகும்போது மன உருக்கத்தின் தெய்வமாய கர்த்தராய் இயேசு அவர் மன உருக்கத்தில் அவர் வேதனையோடு உங்களை எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறார். அதனால் ஆண்டவர் சொல்லுகிறது, என் பிள்ளைகளே, நீங்கள் மனம் திரும்பி நீங்கள் என்னிடத்தில் வாருங்க, உங்களுக்கு நான் இளைப்பாறுதலை கொடுப்பார்னு கர்த்தர் சொல்லுகிறது. இன்றைக்கு உங்களோட வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வேணும் என்று நீங்கள் நினச்சிங்களா? உங்கள் மனம் திரும்பி தேவனாய கர்த்தரோட வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவரோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுவார். இது அல்லாத வேற ஒரு வழியும் உங்களுக்கு இல்லை. ஆகவே என் தேவனாய கர்த்தரோட பிள்ளைகளே, உங்களோட வாழ்க்கையில் காணப்படுகிற அனவதி வியாதிகள், ரோகங்களை அதெல்லாமே சௌக்கியப்படுவான். ஒரே ஒரு வழி மட்டும்தான். ஆண்டவரே சொல்லிங்களே, உன்னுடைய எல்லா விதமான வியாதியில் இருந்தும் கர்த்தராய் இயேசு உங்களை குணமாக்கும். இது நிச்சயம்தான். இதுக்காக நீங்கள் காத்திரீங்க, கர்த்தரோட வார்த்தைக்கு கீழ்ப்படுங்க, தேவனோட சப்தத்தை நீங்கள் கீழ்ப்படுங்க. உலக சப்தத்துக்கு நீங்கள் செவி கொடுக்காதபடி என் தேவனை நோக்கி நீங்கள் ஓடுங்க. கர்த்தர் நிச்சயமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலே உங்களோட வாழ்க்கை ஒரு வெற்றி அடையப்பட்ட ஒரு வாழ்க்கை, ஒரு நிலவாரத்திലേക്ക് നിങ്ങളെ கொண்டு போகுவான். என் தேவனாய் கர்த்தர் ஆயத்தமாக இருக்கிறார். ஆகவே ஆண்டவர் சொல்லுகிறது, நீ மனம் திரும்பி நீ என்னிடத்தில் வாருங்க, நீயும் நின்ற குடும்பமும் பிள்ளைகளும் வாங்க, உங்களை நான் உயர்த்துவாம். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து பெரிய ஆசீர்வாதம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலே உங்களோட குடும்பங்களிலும் உங்களோட தேசத்திலும் நடக்க போகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன், ஆமேன்.